என்ன மீன்? என்ன மீன் சார்?
மீன். அது செத்து போயிடுச்சு.
அப்படியா?
சாக்கு வந்து
சேப் வண்டி தான் இருக்கா?
ஆமா, தூக்கி போட்டு எனக்கு சாக்கே வேணாம் எனக்கு.
ம்.
என்ன உள்ள கை வச்சுக்காங்க.
ம்.
ஏய், அங்க ஒரு டக்குனுக்கு போனீங்க.
ஆமாம்.
போனீங்க.
ம்.
தோ அந்த தண்ணில மீன் பிடிக்கும்.
ம். ம்.
பாத்தியா?
ம். ம்.
போட்டியா?
ம்.
ஐயோ, எங்க வந்துச்சு?
ம்.
தண்ணி நிற்கிது இருந்தால் வாரம் கட்டணும் அப்படி.
வழுக்கி விழுந்துருவேன். பார்த்து சொல்லு, கிட்ட போய் கிட்ட போய் சொல்லிட்டு வா. அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இங்கே வா. இங்கே நில்லு, உட்காரு, நீ நில்லு. ஆ, அப்படி நில்லு. ஆ, அப்படி நில்லு. இந்த சட்டைக்கு இந்த இடத்துல அப்படியே நில்லு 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 சொல்கிறேன். ஆ, கிட்ட வா. ஆ ஆ ஓகே. கொஞ்சம் உட்காரு, கொஞ்சம் உட்காரு, கொஞ்சம் கீழே உட்காரு. ஆ இன்னும் கொஞ்சம். ஆ, போதும் போதும் போதும். ரொம்ப இல்லை, மேலே ஏந்திரி. ஆ, சரி, முதல்ல ஒழுங்கா ம் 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 ம். அது விளம்பரம். ம், வா. ம், ஆமாம், இது கட்டுறாங்க. ம், சரி, போ போ. ம், சரி, நீ போ, நான் வரேன். ஆ, ம், வெரி குட். ம், பையன் எடுத்து கீழே வச்சுட்டு. ஆ ம். வா, நம்ம கடைக்கு போகலாம், புக் வாங்க போகலாம், வா.
நீ இந்த சேர் வச்சுக்கோ.
சரி.
ஏய், போட்டோ எடுக்கலாம்ல? ஏய்.
சொல்லு சொல்லு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
நல்லோர் நினைத்த நல்ல நன்றி சொல்லு.
நல்லோர் நினைத்த நலம் பெற வேண்டும்.
சொல்லு, நன்றி சொல்லு.
நல்லவை யாவும் தெய்வம் காத்திட வேண்டும்.
இங்க வா, இங்க வா. இங்க வா. நன்றி சொல்லு. அந்த அங்கிள் நன்றி சொல்லு. அங்கே பார்த்து சொல்லு. பிஸ்கட் கொடுத்தது யார்? Thank you சொல்லு.
எல்லாமே.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814 9382689894. இது 1 கிலோ.